தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைங்கி வாரும். இறைவாக்கினர் நெகேமியா நூலிலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் ஒன்பது, இறை திருவசனம் இருபத்தி ஏழு. தங்களது துன்ப வேளையில் உம்மை நோக்கி கூக்குரலிட்டனர், நீர் விண்ணிலிருந்து கேட்டருளினீர். அளவு கடந்த உமது இரக்கத்தினால் அவர்களுக்கு விடுதலை தலைவர்களை தந்து அவர்களின் எதிரிகளிடமிருந்து விடுவித்தீர். எங்கள் கடவுளாகிய ஆண்டவரே, மேன்மை மிக்கவரே, வல்லவரே, அஞ்சுதற்கு உரியவரே, உடன்படிக்கையும் பேரிரக்கத்தையும் காப்பவரே, உம்மை நன்றியோடு போற்றுகிறோம், புகழுகிறோம். ஒவ்வொரு நாளையும் நீர் ஆசிர்வதித்து வருகிறீர், வழி நடத்தி வருகிறீர். உமது இரக்கத்திற்கேற்ப இந்த நாளையும் நீர் ஆசிர்வதித்தீர். உமது கிருபை எங்களோடு இருந்தது தகப்பனே, நன்றி கூறுகின்றோம். தொடர்ந்து உமது ஆசீர்வாதம் எங்களோடு இருக்க அருள் வேண்டுகின்றோம். நீங்க இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா. நீங்க இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா. இயேசுவே என் எஜமானரே, நேசரே என் துணையாளரே. இயேசுவே என் எஜமானரே, நேசரே என் துணையாளரே. நீங்க இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா. காலையிலே கிருபையும் மாலையிலே மகிமையும் தருகின்ற நல்ல தெய்வமே. காலையிலே கிருபையும் மாலையிலே மகிமையும் தருகின்ற நல்ல தெய்வமே. தாய் மறந்தாலும் மறப்பதில்லையே, தந்தை வெறுத்தாலும் வெறுப்பதில்லையே. தாய் மறந்தாலும் மறப்பதில்லையே, தந்தை வெறுத்தாலும் வெறுப்பதில்லையே. நன்றி சொல்லி துதி பாடி மனதார தொழுகிறோம். நீங்க இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா. இயேசுவே என் எஜமானரே, நேசரே என் துணையாளரே. இயேசுவே என் எஜமானரே, நேசரே என் துணையாளரே. நீங்க இல்லாம வாழ முடியாதையா. ஆமாண்டவரே, நீர் இல்லாமல் எங்களுக்கு எதுவும் செய்யலாது. சக்கரியா நூல் அதிகாரம் ஒன்பது இறைவசனம் பனிரெண்டுல இரு மடங்கு நன்மைகள் நான் உங்களுக்கு தருவேன் என்று இறை வார்த்தைக்கு நாங்க உமது கிருபையினால் உமது ஆசீர்வாதத்தினால் இன்றைய நாளிலே இரு மடங்கு ஆசீர்வாதத்தை கொடுத்தீரே தகப்பனே, நன்மைகளை செய்தீரே, நன்றி ஆண்டவரே. தமிழக மக்களோடு இணைந்து போகி திருநாளை நாங்கள் கொண்டாட நீர் எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தீரே. பழையவற்றை நாங்கள் கழித்து புதியவற்றோடு புத்துணர்வோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறீரே ராஜா, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். தூய பவுல் கொலோசியருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் நான்கு இறைவசனம் இரண்டுல தொடர்ந்து இறைவனிடம் வேண்டுங்கள், விழிப்போடும் நன்றி உணர்வோடும் அதில் ஈடுபடுங்கள் என்று கூறியிருக்கிறீரே. ஆமாண்டவரே, உமோடு நாங்கள் வேண்ட நன்றி உணர்வோடு விழிப்போடு இருந்துமிடம் ஜெபிக்க இந்த நாளை நீர் எமக்கு ஆசீர்வாதமான நாளாக கொடுத்தீர். தொடர்ந்து மத அருள் நலமும் பேரன்பும் இந்த இரவு நேரம் முழுவதும் எங்களை புடை சூழ்ந்து வர நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. உமது அருள் இல்லை என்றால் எங்களால் எதுவும் செய்யல இயலாது. உமது ஆசி இல்லை என்றால் எங்களால் எதுவும் செய்யலாது தகப்பனே. தொடர்ந்து உமது அருட்கரம் இந்த இரவு நேரம் முழுவதும் அகில உலகத்தில் உள்ள எல்லா பிள்ளைகளோடும் இருக்க நாங்கள் தாழ்மையுடன் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்மிடம் முழந்தாள் பணியிட்டு ஜெபிக்கிறோம். உம் பாதத்தில் அமர்ந்து ஜெபிக்கிறோம். இதோ உம் பிள்ளைகளாகி எங்களின் கூக்குரலை கேட்டு இந்த இரவு நேரத்தில் இதோ நாங்கள் பயணம் செய்கிற பிள்ளைகள், பாதுகாப்பற்ற சூழ்நிலையில் இருக்கிறவர்கள், நித்திரைக்கு செல்ல இருக்கிற பிள்ளைகள், இந்த இரவு நேரத்தில் குடும்ப சூழ்நிலை காரணமாக பல்வேறு விதமான வேலைகளுக்கு சென்றிருக்கிற பிள்ளைகள் அனைவருக்கும் இந்த இரவு ஆசீர்வாதத்தையும் அருளையும் இரக்கத்தையும் பொழிகின்ற இரவாக அமைய அருள் புரிய வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திவ்ய நாமத்தில் ஒப்புக்கொடுக்கிறோம். எம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்து செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா.
தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.